ஜயனா, ரொம்ப லேட்டாச்சுல்ல, காலையில ஸ்கூலுக்கு போனோம், போய் தூங்குமா.
அம்மா, எனக்கு தூக்கமே வரல. எனக்கு ஏதாவது கதை சொல்றியா? அப்பதான் நான் தூங்குவேன்.
ஆரம்பிச்சிட்டியா? சரி, நீ பெட்ரூம்க்கு போ, நான் லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பின்னாடியே வரேன்.
அம்மா அம்மா, எனக்கு பேய் கதை சொல்றியா? இல்லைன்னா அன்னைக்கு சொன்னியே காக்கா கதை, அந்த வடைய என்னம்மா பண்ணிச்சு கடைசியில?
எல்லாம் சொல்றேன், நீ போ முதல்ல. பேசிக்கிட்டே இருந்தா எப்படி தூங்குவ? நீ போ, நான் பின்னாடியே வரேன்.
இந்த மம்மி எப்போ வருவாங்களோ? ஐ, அம்மா வந்துட்டாங்க, அம்மா வந்துட்டாங்க. அம்மா அம்மா, என்னம்மா கதை சொல்ல போறீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு சர்ச்ல உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? என்ன வசனம் சொல்லி கொடுத்தாங்க சொல்லு?
அம்மா, கர்த்தர் நல்லவர், அதனால நம்ம அவரை துதிக்கணும், அவரு ரொம்ப கிருபை உள்ளவர்னு சொன்னாங்கம்மா. அம்மா, கிருபைன்னா என்னதுமா?
அதாவது தகுதியே இல்லாதவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாக்கியம், லக்குன்னு கூட சொல்லலாம். அதுதான் கிருபை.
அம்மா, பாக்கியம் என்னதுமா? இப்ப கூட எனக்கு ஒண்ணுமே புரியலம்மா.
ஓகே, நீ கதை கேட்டல்ல, கிருபைன்னா என்ன அப்படிங்கறத ஒரு கதை சொல்லி உனக்கு புரிய வைக்கட்டுமா?
ஐ, கதையா? ஜாலி, சொல்லுங்க மம்மி.
ஒரு பெரிய ராஜாங்கத்தை ஒரு மகாராஜா ஆட்சி செஞ்சுட்டு வந்தாராம். அந்த மகாராஜா ரொம்ப நல்லவரா, அன்பானவரா, இரக்கமுள்ளவரா, அதே நேரத்துல பயங்கரமான வல்லமையான பலசாலியான ராஜாவாம், ஞானத்தால நிறைஞ்சவராம். அப்படிப்பட்ட ஒரு ராஜா எங்கேயுமே கிடையாதாம். அந்த ராஜாவுக்கு யாரு கஷ்டப்படுறதும் பிடிக்கவே பிடிக்காதாம். எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கறத தான் நினைப்பாராம். ஒரு நாள் அவர் எதேச்சியா பார்க்கும்போது அங்க ஒரு பொண்ணு ரொம்ப கேவலமா நாத்தம் பிடிச்ச ஒரு சேத்துல விழுந்து கிடந்துச்சாம். அந்த பொண்ணு பார்க்கவே அசிங்கமா இருந்துச்சாம். உடம்பெல்லாம் காயமா, எங்க பார்த்தாலும் ரத்தமா, முகமெல்லாம் சுருங்கி அசிங்கமா இருந்துச்சாம். அப்போ அந்த ராஜா அந்த பொண்ணு மேல இறக்கப்பட்டு எப்படியாவது அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு அந்த சேத்துலயும் இறங்குறதுக்கு அவர் ஆயத்தமா இருந்தார். அவரே அந்த நாத்தம் பிடிச்ச சேத்துல இறங்கி அந்த பொண்ணை தூக்கி எடுத்து தன்னுடைய அரண்மனைக்கே கூட்டிக்கிட்டு வந்துட்டாராம். அந்த பொண்ணுடைய காயத்தை எல்லாம் குணப்படுத்தி எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலமா இருந்துச்சோ அதையெல்லாம் மாத்தி ரொம்ப அழகான ஒரு இளவரசியா மாத்திட்டாராம். இளவரசியா மாத்தந்து மாத்திரம் இல்லாம தன்னுடைய பக்கத்திலேயே உட்கார வச்சு அவளுடைய தலையில கிரீடத்தையும் வச்சு அழகு பார்த்தாராம். எவ்வளவு நல்ல ராஜா இல்ல? இந்த கதை நல்லா இருக்கா?
அம்மா, கதை சூப்பரா இருக்குமா. இப்ப சொல்லு, தகுதியே இல்லாத சேத்துல இருந்த அந்த பொண்ணு இப்போ அழகான இளவரசியா மாறி இருக்குன்னா அதுக்கு யாரு காரணம்? அந்த மகாராஜா தானே? அம்மா, அந்த மகாராஜா எவ்வளோ நல்லவர்லம்மா. அவர் மட்டும் அந்த பொண்ணை காப்பாத்தலன்னா அந்த பொண்ணு அதுலயே விழுந்து செத்து போயிருப்பாங்கல்லம்மா. பாவம்மா. கொஞ்சம் கூட தகுதியே இல்லாத அந்த பொண்ணை அந்த மகாராஜா இளவரசியா மாத்திருக்கிறார்னா அது அவருடைய இரக்கம்தான். அந்த இரக்கத்தை தான் கிருபன்னு சொல்லுவாங்க. இப்ப புரிஞ்சுதா கிருபன்னா என்னன்னு? எனக்கு புரிஞ்சுது மம்மி. அப்போ ஏசப்பாவும் நம்மளை காப்பாத்துறதுக்காக தான் சிலுவையில அறையப்பட்டாரா? அப்போ நம்ம மேல கூட அவர் இரக்கமா இருந்ததுனாலதான் அவர் கிருபை உள்ளவர், அதனால அவரை துதிக்கணும்னு சொல்லி தராங்களா மம்மி? ஆமாண்டா தங்கம், அழகா புரிஞ்சுக்கிட்டியே, புத்திசாலி பொண்ணுதான் நீ. நான் நிஜமாவே இனிமேலு ஏசப்பாவை துதிப்பேன், அவரை நல்லவர்னு சொல்லுவேன். ஏன்னா அவர் நம்ம எல்லார் மேலயும் கிருபையா இருக்கிறார்ல.